ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கு இந்த வீடியோவில் தீபாவளி பரிசாக பழைய ஓய்வூதிய திட்டம் தொடர்பாக ஒரு முக்கியமான அறிவிப்பை தமிழக அரசு வெளியிட்டிருக்காங்க. அது என்ன அறிவிப்பு அப்படிங்கிறத இந்த வீடியோவில் டீட்டெயில்டாக பார்க்கலாம். தமிழக அரசு ஊழியர்கள் மற்றும் ஆசிரியர்களுக்கு பழைய ஓய்வூதிய திட்டம் வழங்குவது தொடர்பாக தமிழக அரசின் கூடுதல் தலைமை செயலாளர் ககன்தீப் சிங் பேடி தலைமையில் குழு அமைத்துள்ளது. செப்டம்பர் 30ஆம் தேதி இந்த குழு தனது இறுதி அறிக்கையை அரசிடம் சமர்ப்பிக்க உள்ளது. விரைவில் பழைய ஓய்வூதிய திட்டம் தொடர்பான அறிவிப்பு வெளியாகலாம் எனவும் எதிர்பார்க்கப்படுகிறது. தீபாவளி பரிசாக அரசு ஊழியர்களுக்கு பழைய ஓய்வூதிய திட்டம் தொடர்பான அறிவிப்பு வருமா என்ற எதிர்பார்ப்பும் எழுந்துள்ளது. தமிழ்நாடு அரசின் பல்வேறு துறைகளில் பணியாற்றும் அரசு ஊழியர்கள் மற்றும் ஆசிரியர்கள் தங்கள் ஓய்வு காலத்தில் கண்ணியத்துடனும் பிறரை எதிர்பார்க்காமல் வாழும் வகையில் ஓய்வூதிய திட்டம் செயல்படுத்தி வருகிறது. 2003ஆம் ஆண்டு முன்பு வரை பழைய ஓய்வூதிய திட்டம் அமலில் இருந்தது. இந்நிலையில் 2003ஆம் ஆண்டு மத்திய அரசு ஓய்வூதிய திட்டத்தில் சில மாற்றங்களை செய்து பங்களிப்பு ஓய்வூதிய திட்டத்தை அமல்படுத்தியது. இதையடுத்து இந்தியா முழுவதும் புதிய ஓய்வூதிய திட்டம் நடைமுறைக்கு வந்தது. இதனால் அரசு ஊழியர்கள் கடுமையாக பாதிக்கப்படுவார்கள் என பல்வேறு மாநிலங்களில் போராட்டம் வெடித்தது. தமிழகத்திலும் அரசு ஊழியர்கள் இதற்கு கடுமையான எதிர்ப்பு தெரிவித்தனர். அரசு ஊழியர்களின் கடும் எதிர்ப்பை தொடர்ந்து ராஜஸ்தான், சத்தீஸ்கர் உள்ளிட்ட சில மாநிலங்களில் பங்களிப்பு ஓய்வூதியம் ரத்து செய்யப்பட்டு மீண்டும் பழைய ஓய்வூதிய திட்டமே அமலில் உள்ளது. ஆனால் தமிழகத்தில் கிட்டத்தட்ட 20 ஆண்டுகளுக்கு மேலாக பங்களிப்பு ஓய்வூதிய திட்டம்தான் நடைமுறையில் இருக்கிறது. திமுக, அதிமுக ஆட்சி மாறி மாறி அமைந்துள்ள நிலையில் தமிழ்நாட்டிலும் பழைய ஓய்வூதிய திட்டத்தை அமல்படுத்த வேண்டும் என அரசு ஊழியர்கள் தொடர் போராட்டத்தில் ஈடுபட்டு வருகின்றனர்.